வணக்கம் உலகளாவிய தமிழ் மக்களே, மேஜர் மதன்குமார். மட்டும் இல்லாமல் இப்போ ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் வந்து பெரிய அளவில் வந்து சண்டை, வார், வேர்ல்டு வார் த்ரீ நடக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அமைதியான போராட்டம் நம்ம பிரதம மந்திரி தான் அப்படிங்கிறத வெளியாக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் என்னோட கருத்தை பற்றி தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். வீடியோவை பாருங்கள். இதில் ஒரு அருமையான விஷயம், அதாவது என்ன கேட்டிங்கன்னா, எப்படி அமைதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அதில் என்னோட ஃபேக்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிறத சொன்னேன் அப்படின்னு சொன்னால், உலகளாவியில் இருக்க அத்தனை பேரும் கன்சிடர் பண்ணலாம் இந்த மெசேஜை பார்க்கும்போது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறாங்க. யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வார் நடக்கும்போது மோடி எப்போ மோடி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, யுக்ரைனுக்கும் போகிறாரு, ரஷ்யாவுக்கும் போகிறாரு, அமெரிக்காவுக்கும் போகிறாரு, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. உலகத்துலேயே அதிகமான பாப்புலேஷன் இருக்க நாடு வந்து இந்தியா தான். ஆனால் ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களாம் நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு அவங்களாம் நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு தயங்குறாங்க. இப்போ எப்பப்பெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிரதமர் வந்து மற்ற நாட்டுக்கெல்லாம் போயிட்டு இருக்காரோ, அந்த நாட்டோட ட்ராவல், அந்த நாட்டுக்கு போகிறவங்களோட ட்ராவல் இந்தியாவிலேருந்து அதிகமாக போயிட்டே இருக்காங்க. ஏன் அந்த மாதிரி மற்ற நாட்டுக்காரங்க வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கு அவங்களோட பிரதம மந்திரி, அவங்களோட பிரசிடென்ட்ஸ்லாம் இன்னைக்கு டேட் வரைக்கும் விரும்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு கொஸ்டினாக மோடி வந்ததுலேருந்து கேள்விக்குறியாக ரைஸ் ஆகிட்டே இருக்குது. இது எப்படி ரைஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வந்துச்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் ஒரு period of youngster young generation life வந்து லாஸ் ஆச்சு. அவங்க கஷ்டப்பட்டு நம்ம நாட்டை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி உருவாக்கி லாஸ் ஆ போச்சு, வரல. அதுக்கப்புறம் காமராஜர், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காமராஜர் மாதிரி ஒரு அருமையான தலைவர் வந்தார், கக்கன் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து கிட்டத்தட்ட எழுபது வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட டெவலப்மெண்ட் வாஸ் வாஸ்ட். அந்த டெவலப்மெண்ட் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு டேட்டில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பஸ்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பஸ்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நிற்காம, கவர்மெண்ட் பஸ்ஸில் நிற்காம வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பஸ்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி அன்னைக்கு டேட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, பஸ்ஸுக்கு ரீசைக்ளிங் ப்ரொடக்ஷன்ஸு, மேக்னெட்டிக் சிஸ்டம்ஸு, ஃப்ரண்ட்டில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மட்கார்டில் மேக்னெட் பண்ண அந்த காலத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா குதிரை வண்டி, மாட்டு வண்டி இருக்கும். அதுல இருந்து லாடம் கலண்டி பஞ்சர் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி மேக்னெட்டிக் சிஸ்டம் பம்பரில் போட்டு அவ்வளோ டெக்னாலஜியாக வந்து அப்பயே இன்ட்ரடியூஸ் பண்ணார். இன்னைக்கு இல்லை, ஒரு தகரடா. இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, what is that, உடஞ்சி போன பஸ்ஸில் போயிட்டு இருக்காங்க, ஃபுட்போர்டு அடிச்சுக்கிட்டு குழந்தைங்க, புரியுங்களா? இதுக்கும் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த டெவலப்மெண்ட்டு டோட்டலாக வந்து கட் ஆயிருச்சு. There is no security in government transportations for young கிட்ஸ்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும், பர்டிகுலர் சிட்டி டிரான்சாக்ஷன்ஸ் வந்து வில்லேஜ் டிரான்சாக்ஷன்ஸ் வரைக்கும். இதை ஏன் மாற்ற முடியல அப்படிங்கிறது பெரிய கொஷின்ஸாக ரைஸ் ஆகிட்டே இருக்குது ஃபஸ்ட்டு.
ஸோ அதுக்கு அவர் காமராஜர் போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற சிஎம்ஸ்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. காமராஜர் அவரோட வீட்டுக்கே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வாட்டர் பைப் ஒரு வாட்டர் பைப் மாற்றுறதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்டோட காசை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் மற்ற சிஎம்ஸ்லாம் வந்துகிட்டு இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, பர் இன்னைக்கு டேட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா பர் சிஎம்க்கு hundred one lakh fifty thousand salary அப்படிங்கிற அப்ராக்சிமேட்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. One lakh fifty thousand one lakh fifty தௌசண்ட்னா per year calculate பண்ணோன்னா eighteen lakhs. Eighteen lakhs five years calculate பண்ணோன்னா எவ்வளோனா நைன்டி டூ லேக்ஸ். ஒரு கோடி கூட வராது. ஃபைவ் இயர்ஸ் கால்குலேட் பண்ணால் சிஎம்மோட சேலரி ஒரு கோடி கூட வராது. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாநாடு மாநாடு நடத்துறேன்னு சொல்லிட்டு கட் அவுட்ஸ்லாம் பார்த்துட்டு ஒவ்வொரு மாநாட்டுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பல கோடி செலவழிக்கிறாங்க. It is unaccountable. இந்த அக்கௌண்டபுள்லாம் எப்போ தான் வந்து சரி பண்ணுவாங்க? இதெல்லாம் வந்து மக்களுக்காக எப்போ ஏன் தான் செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க, செக்யூரிட்டி ரீசனுக்காக ஏன் செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்போ எண்பதுல பிறந்த எனக்கு இன்னைக்கு டேட் வரைக்கும் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு no answer was given still date. Including பாஜகவை சேர்ந்தவங்களும் மாநாட்டை அதே ஃபெசிலிட்டியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. They cannot do like Kamarajar. காமராஜரும் தோத்து தான் போயிட்டு இருக்காரு, நீங்கள் மாநாடு பண்ணி தோத்து தான் போயிட்டு இருக்கீங்க. No answer for us. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன் ஹவுஸ் செக்யூரிட்டி அப்படிங்கிறது ஏன் இவ்வளவு இது ட்ரஸ்ட் ஒர்த்தாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு வந்து புரியவே இல்லை. ஃபஸ்ட்டு இது ஒரு ரீசன் ஆக்சுவலி, என்ன என்னை பொறுத்த வரைக்கும் கருதுறதுல இது ஒரு ரீசன். இது மட்டும் இல்லாமல் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா லீ குவான் யூன்னு சொல்லி சிங்கப்பூரில் முன்னாள் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் லீ குவான் you. இவர் வந்து மென்தோராக இருக்கும்போது, மென்தோர் அப்படிங்க மென்தோர்னா சீனியர் மினிஸ்டராக இருந்து ரிட்டையர் ஆகி மற்றவங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குற கெப்பாசிட்டியில் மென்தோராக இருக்கார். வயசாயிருச்சு. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பட்டம் விடுற ஃபெஸ்டிவலுக்கு வந்து அவரை கூப்பிடுறாங்க மெரினா பே சாண்டில். செக்யூ அவரோட இன்னொரு செக்யூரிட்டியோட நான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து டீம் என்னன்னு கேட்டிங்கன்னா எங்களை கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கனால நானும் வந்து அவங்களோட போய் செக்யூரிட்டிக்கு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிட்ஜ் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே ஏகப்பட்ட செக்யூரிட்டிஸ் இருந்துகிட்டு இருக்காங்க. எங்களோட டீம்லேருந்து நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். போயிட்டு பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த பட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பட்டம் it is nearly around ஒரு டுவெல் ஃபீட்டோ என்னமோ பெரிய பட்டம். இந்த பட்டத்தை விட்றதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். பட்டத்தை விட்றதுக்கு வந்து பிளாஸ்டிக் கயிறு யூஸ் பண்ணி பட்டத்தை விட்றாங்க. நாலஞ்சு பேர் சேர்த்து விட்டுட்டு இருக்காங்க. விடும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பட்டம் வந்து ஒரு பட்டம் மேலே போகும்போது அந்த கயிறு வந்து கிராக் ஆகுது. கிராக் ஆகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ டேர்ன் கண்ணா பின்னான்னு ஆகுது. எங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மென்தோ எங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு தங்கம், அவருக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லி விருட்டுன்னு நாங்கள் போயிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கயிறை பிடிக்க போகிறோம். அந்த வயசுல அவர் லீ குவான் you ஐயா எங்களை காப்பாத்துறதுக்காக வந்து அந்த கயிறை பிடிச்சார். எங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து கயிறை பிடிச்சார்.
இதை நினச்சி கூட பார்க்க முடியல. நாங்கள் அவரை காப்பாற்ற போனோம். இதில் எங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் காப்பாற்ற போய் எங்கள் உசுறு போனால் கூட எங்களுக்கு வந்து it is not bothered also. ஏன்னா எனக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் எவ்வளோ வயசானாலும் still is required for the country அப்படிங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு. நாங்கள் அவரை காப்பாற்ற போனால் அவர் எங்களை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட குழந்தைங்களா நினச்சி ஃப்ரண்ட்டில் நின்று காப்பாற்றுறாரு. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம். இதை வந்து என் என்னோட ஜென்மம் இருக்க வரைக்கும் மறக்க முடியாது. இதை எல்லார்ட்டையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இது வந்து ரொம்ப எப்பயுமே நான் அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்னால் மறக்கவே முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி நாங்கள் காப்பாற்ற போய் எங்களுக்கு எதாவது ஆச்சு அப்படின்னு சொன்னால் கூட நூறு சதவீதம் சொல்கிறேன், அவர் அவர் இருக்கனால எங்களுக்கு எதுவும் ஆகவும் விட மாட்டார். நிச்சயம் இம்மீடியட்டாக எங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி காப்பாற்றிடுவார் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸ் எங்களுக்கு இருக்குது. இது வந்து ஒரு விதமான செக்யூரிட்டி கான்ஃபிடென்ஸு. இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவ்வளவு போல்டாக ஒரு பிரத ஒரு தலைவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இதை எதுக்கு நான் வந்து இந்த பர்டிகுலர் டேட்டாவில் இந்த வீடியோவில் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியா வந்து நிறைய நாட்டில் போயிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அமைதி போராட்டம் அமைதி போராட்டம் அமைதி போராட்டம்னு பண்ணிக்கிட்டே இருக்குது. அது ஹாஃப்லேயே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீலங்காவில் ஃபஸ்ட்டு அமைதி போராட்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு. ஹாஃப்லேயே அது ஸ்பாயில் ஆகி மறுபடியும் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரனை மிஸ்யூஸ் ஆகி அப்புறம் அது ஒரு பிரச்சனையாகி அங்கேயே ஏகப்பட்ட தமிழர்களை லாஸ் தர் லைஃப். இதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு இந்தியாவில், வேஸ்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு. ஏன் எந்தெந்த அதாவது என்னன்னா வெஸ்ட் பெங்காலில் நடக்கிறதும் சரி, எங்கெங்கே வந்து மிஸ்டேக்ஸ் நடக்குதோ அந்த இடத்துல ஏன் இவங்களால கவர்னர் ஆட்சியை டுவெல் இயர்ஸாக பிஎம்ஆர் இருந்து இதை கூட கொண்டு வர முடியல. ஃபர்ஸ்ட் ஒரு இம்பேக்டாக எனக்கு வந்து அது வந்து தெரியுது. இது எப்போ வந்து அவங்க க்யூர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. இது எப்போ வந்து சொல்யூஷன் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இல்லை. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ஹண்ட்ரட் இயர்ஸே ஆயிரும் போல் இருக்கு. இப்போ தான் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய கொஷினாக இதாகிட்டு இருக்கு. நேற்று முந்தா நாள் இண்டிபெண்டன்ஸ் ஆன கண்ட்ரிலாம் வந்து வேற லெவலில் டெவலப் ஆகிட்டு வேற லெவலில் போயிட்டு இருக்கு. இது இங்கே டெவலப் ஆக போகுது அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து எப்பயுமே ரைஸ் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு எப்போ ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கிறதும் எங்களுக்கு வந்து புரியவே இல்லை. இதோட ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, த்ரீ டைம்ஸ் பிஎம் ஆயிருக்காரு நரேந்திர மோடி. அப்போ த்ரீ டைம்ஸ் பிஎம் ஆயிருக்கும்போது ஒரு எக்ஸலண்ட்டான ட்ரெயின் ட்ராக்கை வந்து என்னென்னு ட்ரை அது ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டான ட்ரெயின், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இதெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன செக்யூரிட்டி ரீசன்ஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் போட்டிருந்தேன். நான் இல்லைன்னு அதாவது அந்த செக்யூரிட்டி ரீசன்ஸ்லாம் நான் வந்து போட்டிருந்தேன். இதெல்லாம் வந்து ஏன் வந்து இந்த மைனர் செக்யூரிட்டி ரீசன்ஸை கூட பண்ணாமல் எங்களோட எங்களோட உண்மையை சொல்லணும்னா எங்களோட டேக்ஸ் அப்படிங்கிற பணத்தை வச்சு தான் வந்து எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்க. அதை டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அவ்வளோ அதிகமாக அதிக சூப்பராக ஒரு ட்ரெயின் பண்ணி அந்த ட்ரெயினையும் மறுபடியும் டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஹியூமன் லாஸும் ஆகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் மூலியமாக ஆக்சிடென்ட் கிரியேட் ஆகுது, இதாகுதுன்னு சொல்லிட்டு இவங்க ட்ரெயினை கேட்குறாங்க, ஹியூமன் லாஸ் இதுவும் ஆகுது, ட்ரெயினும் ஆக்சிடென்ட் ஆகுது. எவ்வளவு தான் நாங்கள் கட்டிக்கிட்டே இருக்குது. எந்த ஜெனரேஷனில் தான் இந்திய மக்கள் அப்படிங்கிறவங்க ஒரு ஒரு நம்பிக்கையோட வாழ்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷினாக ரைஸ் ஆகிட்டு இருக்கு. புரியுங்களா? இதுக்கான சொல்யூஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது வந்து யோசிக்கணும். இந்த செக்யூரிட்டி ரீசன், செக்யூரிட்டி பாண்டிங் இதோட சொல்யூஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நான் யோசிக்கணும். இது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நெகட்டிவ் பார்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நெகட்டிவ் பார்ட்டாக இருக்குது. பாசிட்டிவ் பார்ட்டு எப்படி, அதாவது பாசிட்டிவ் பார்ட்டுங்கிறது நம்ம மக்கள், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பொலிட்டிக்ஸை பற்றி, இந்தியன் பொலிட்டிக்ஸை பற்றி எப்படி க்யூர் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் பா நார்மல் ஃபேக்ட் எடுத்துகிட்டு பாசிட்டிவ் ஃபேக்ட் இது எப்பெல்லாம் நார்மல் மக்களாகிய நம்ம இது படி ஒரு ஸ்டாண்டர்ட் படி போனோம் அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் சொல்யூஷன் கிடைக்குமோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி அடுத்து ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். நன்றி.